Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நிவின் யமுனா எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வர்றதுக்காக கங்காவும் குமரனும் போகிறாங்க. போகும்போது தான் தெரியுது அவங்க ஒன்றும் பெருசாக சந்தோஷமாக சிறப்பாக வாழலை. அதுக்கு காரணம் நிவினோட அம்மா அங்கே இருக்கிறது தான் அப்படின்னு. அவங்கள எப்படியாவது அங்கேருந்து அனுப்புறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கங்கா பார்க்குறாங்க. அது எதுவுமே நடக்கிறதில்ல. ஸோ நிவின் கிட்ட சொல்கிறாங்க, பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது தனியாக போயிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் வரும் அப்படின்னு. இதுக்கு மேலே புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை, அவளாக தேடிக்கிட்டது. எங்கள் அம்மா பேசுகிறத என்னால் தடுக்க முடியாது. தேவையில்லாமல் நான் எங்கள் அவளுக்கு சப்போர்ட் பண்ணேன்னா எங்கள் அம்மா அவளை தான் வந்து corner பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு ஒரு தைரியத்தை சொல்லி நிவின் அனுப்பிடுறாரு. இந்த பக்கம் அன்பு பார்த்தீங்கன்னா அஜய்க்கு கால் பண்ணி வெண்ணிலா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது ராகினி கிட்ட சொல்லி பசுபதியையும் வர வைக்கிறாங்க. அன்புவையும் அஜயையும் அடையாளம் தெரியும், கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள தனியாக விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும் உள்ளே போனால் அவங்களுக்கு நிஜமாவே பழசு எதுவுமே ஞாபகம் இல்லை. முன்னாடி ஆட்கள் யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு ஞாபகத்தில் இல்லை. விஜய் ஃபோட்டோவை பார்த்த உடனே, அதாவது காமிக்கிறாங்க, அதை பார்த்த உடனே வாங்கிக்கிட்டு அதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு பசுபதி பிளான் பண்ணுறாரு. எதார்ச்சியாக விஜய் கண்ணில் இவ படுற மாதிரி நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே போதும், விஜய் மற்ற எல்லாத்தையும் பார்த்துப்பான். இந்த பொண்ணு பழசெல்லாம் மறந்துட்டா அப்படிங்கிற பரிதாபத்திலேயே அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவான். அதை வச்சு நம்ம கேம் கேம் ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க, விஜய் வெண்ணிலாவை பார்த்த உடனே எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு, இந்த விஷயம் தெரிஞ்சால் ரா காவேரி என்ன பண்ண போகிறாங்கன்னெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.